எனக்கு ஹரிஹரினம் சிவையா. எனக்கு அருளிங்கனம் சிவையா. ஏ எனக்கு குருவேனம் சிவையா. எனக்கு செங்குருவேனம் சிவையா. ஏ உதியோச்ச என் குருவே. ஏ ஒரு நாளும் நமரவே. எனக்கு படிக்க வச்ச என் குருவே. ஏ பல நாளும் நமரவே. ஏ கிழக்கொதிக்க சூரியனும் ஆயானுக்கு மேற்குறிக்கு சந்திரனும். ஏ சாமி பகவானே ஆயானுக்கு சாச்சரல வேணுமுன்னு. அரே இன்னைக்கு மேல ரெண்டு ஆகாசம். ஏ இன்னைக்கு கீழே ரெண்டு மாதேவியும். ஏ வந்து கணபதியே ஐயானுக்கு பெருச்சாலி வகனமே. ஏ வேளாங்கந்தா அடே பழனி ஆண்டவ. ஏ ஐயா முருகா. அடே தூக்கூடா கவடிய. அடே துரத்தூடா உமையில. எங்கோட்டை முனியப்பா. ஏ தொப்பூரு காடை விட்டு அந்த ஓட கரை விட்டு. ஏ அண்ணா மினியாண்டி. அடே திருப்பூடா குதிரையா. அடே மாயவன் பெருமாளு. அடே ஸ்ரீரங்கரங்கநாதா. எப்பானிக்கு கரூர் வீதி விட்டு. எப்பானிக்கு தாந்தோடி மலைய விட்டு. அடே பொறப்புற மாயவா. அடே ஒத்த பனைமரத்தா. அடே பனைமரம் கருப்பு திருப்புணுண்டா குதிரையா. ஏ அங்காயி வாசலையா. ஏ அங்காயி வாசலையா. அங்காயி புள்ளையா. ராயானிக்கு வீட்டுக்கும் கேட்டு இருக்க புடிக்கல.
அப்பா இன்னைக்கு குடும்பத்துக்காண்டி வா வச்ச பாக்குப்பா.
ஆமா சாமி.
பட்டண அரசனுக்கும் கேட்டேன், குடும்பத்துக்கும் கேட்டிருக்கிற, பெத்த பிள்ளைக்கும் கேட்டிருக்கப்பா. சரியா?
ஆமா சாமி.
என் பிள்ளையோட நேரம் ஆட்டி படைச்சிக்கிட்டு இருக்குது இப்ப. சரியா? இன்னைக்கு என்ன கோலத்துல வச்சிருக்க, ஏன் இப்படி என் பிள்ளை சோதனை போட்டிருக்கேன், என் பிள்ளைங்களுக்கு எவ்வளவு சேதாரம் கொடுக்குறேன்னு கேட்க வந்தேன்.
ஆமா.
பிள்ளைங்களுக்காண்டி வச்ச பாக்கு உண்டா இல்லையா?
ஆமா ஆமா.
இன்னைக்கு பிள்ளைக்காண்டி நினைச்சு வச்சிருக்கேன், என் பிள்ளைய காப்பாத்தி தரணும்.
ஆமா சாமி.
இந்த அளவு பிரச்சனை ரொம்ப பிரச்சனையா இருக்கு சாமி. என் பிள்ளையால ரொம்ப நிம்மதி இல்லை.
ஆமா சாமி.
அதே மாதிரி என் கட்டின அரசனுக்கு நேர காலம் மாறிடுச்சுப்பா. என் பிள்ளைங்க நேரம் ரொம்ப ஆட்டி படைச்சிட்டு இருக்குது. அந்த டைமை மாத்தி கொடுத்து என் பிள்ளைங்களை நல்லபடியா வாழ வச்சு தரணும். சரியா? என் பிள்ளை
கட்டின அரசன் ஏன் சாமி இப்படி பண்ணிட்டு இருக்காரு?
சரியில்லையே, நிதானமே கேட்க பேச்சே கேட்காதுப்பா. நீ யாரு நானாரு, யா நீ யாரு நானாரு, அது மாதிரி உன் அரசன் இருக்குது.
அதுதான் ஏன்னு கேக்குறேன். ஆமா சாமி.
சரியா? புடிவாதம் முடிச்ச அரசன் அது இன்னைக்கு பேச்சே சரியில்லாம புத்தி நிதானம் இல்லாம வேற பக்கத்து இருக்குதுப்பா.
ஆ
உண்டா இல்லையாடா?
ஆமா சாமி.
ஆமாம் சாமி.
இன்னைக்கு இந்த பக்கத்து இல்ல வேற பக்கத்து இருக்கிற அரசன்.
அதுதான் சாமி.
சரியா? இன்னைக்கு நிம்மதி இல்லாம என் புள்ள கலங்கி வந்திருக்கிறான். என் பொத்த பிள்ளைங்களை நான் எப்படி கரை சேர்க்கறது?
ஆமாம் சாமி, அதே தான்.
உன்னை நம்பி தானே இருக்கிறேன். என் அரசனை கொண்டு வந்து நல்லபடியா அமைச்சு கொடுன்னு கேட்க வந்தது புள்ள.
ஆமா சாமி.
ஆமா சாமி, ஆமா சாமி.
ஆமா சாமி.
அரசன் கூட வேணும், துணைக்கு வேணும். ஏன் இப்படி அரசன் புத்தி இல்லாம இப்படி அலையுது?
அந்த
என்ன நில நிலைமையில வச்சிருக்க? அதுதான் நீ வந்த புள்ளப்பா.
அந்த புத்தி மாறா சாமி.
ஆமாம் சாமி.
உண்டா இல்லையா? புத்தி நிதானத்தை மாத்துங்க. ஏய் கொண்டா உழுவுதல்ல.
ஆமா சாமி.
அது சாமி.
எப்பா உன் வாழ்க்கையை நான் சொல்றேன் கேட்டுக்க. இவன் அரசன் வேற பக்கத்து அலையறியான், புத்தி இல்லாம அலையறியான்.
ஆமா சாமி, ஆமா
இன்னொரு பொம்பளை கூட இருக்கான்பா,
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
ஆமா சாமி, ஆமா.
இன்னொரு பொம்பளை கூட இருக்கான். அந்த அரசனை எட்டி உதைச்சு இந்த குதிரை காலில் கட்டி கொண்டு வந்து உன் தொடையில உழைச்சு பழைய மாதிரி மாத்தி தரையா.
ஆமா சாமி, ஆமா சாமி.
கண்டா?
சாமி.
ஏ வர அமாவாசைக்குள்ள உன் அரசன் பழைய மாதிரி ஆக்கி தரையா.
சரி சாமி.
என் தம்பி தான் சாமி.
வா உட்காருங்க.